சுயநலம் என்பது பொதுவாக தவறாக பார்க்கப்படுகிறது, ஆனால் ஆரோக்கியமான அல்லது தேவையான சுயநலம் பயனுள்ளது மற்றும் இன்றியமையாதது. சுயநலம் தேவைப்படும் சூழ்நிலைகள் எவை என்று பார்ப்போம். அதற்கு முன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அல்லது பாலோ பண்ணுங்க. 1. ஆரோக்கியமான சுயநலம். உங்கள் சொந்த தேவைகளுக்கு, உடல், மனம், உணர்ச்சி ஆகியவற்றிற்கு நீங்கள் முன்னுரிமை அளிக்கவில்லை என்றால், நீங்கள் சோர்வடைதல், உடல்நலக்குறைவு அல்லது சோர்வுக்கு ஆளாக நேரிடும். ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குதல், உங்களுக்கு தேவையானதை ஒதுக்கி வைத்தல். நீங்கள் நன்றாகச் செயல்பட உங்களை கவனித்துக் கொள்ளுதல். 2. உதவி செய்வதில் எல்லைகளை அமைத்தல். அதிகமாகக் கேட்கும் விஷயங்களில் சில நபர்களுக்கு இல்லை என்று சொல்வது அவசியம். எல்லைகள் இல்லாமல் நீங்கள் சாதகமாக கூட பயன்படுத்தப்படலாம். சுயநலமாக இருப்பது என்பது உங்கள் இடம், உங்கள் நேரம், உங்கள் உணர்ச்சி சக்தியை பாதுகாப்பதாகும். 3. தனிப்பட்ட வளர்ச்சி. உங்கள் சொந்த மதிப்புகள் வளர இலக்குகள், ஆர்வங்களை பின்பற்றுங்கள். நீங்கள் தொடர்ந்து மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்கினால், நீங்கள் யார் என்பதை நீங்கள் மறந்துவிடலாம். 4. நீண்ட கால நன்மைக்கு முதலில் உங்கள் சொந்த திறன்களை வலுப்படுத்துவது நல்லது. 5. நோயை தவிர்ப்பது. மிகவும் தன்னலமற்றவராக இருப்பதற்கு பின்னால் ஒரு உளவியலும் உள்ளது. அங்கு மக்கள் மற்றவர்களுக்கு உதவுகிறோம் என்ற பெயரில் தங்களை தாங்களே காயப்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த சந்தர்ப்பங்களில் தீங்கைத் தவிர்க்க சுயநலம் தேவைப்படுகிறது. 6. உயிர்வாழ்வு அல்லது நெருக்கடி சூழ்நிலைகள். அவசர காலங்களில் தனிநபர்கள் பெரும்பாலும் சுயநலமாக செயல்பட வேண்டும், இதனால் அவர்கள் உயிர் வாழ முடியும். உதாரணமாக, நீங்கள் இயலாமையால் பாதிக்கப்பட்டிருந்தால் மற்றவர்களுக்கு உதவ முடியாது. இது மிகவும் பழமையான சுயநலம், ஆனால் அது மிகவும் உண்மையானது. 7. முடிவெடுத்தல் மற்றும் தெளிவு. உங்களுக்கு பல கடமைகள், தேவைகள் மற்றும் ஆசைகள் இருக்கும்போது, அதற்கு சில நேரங்களில் நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும், அதாவது தெளிவை பெற, குறைந்தபட்சம் தற்காலிகமாக, உங்கள் சொந்த தேவைகளை முதலில் வைப்பதாகும்.